அண்மை செய்தி. ஒன்றிய பட்ஜெட்டில் மதுரை எய்ம்ஸ் புறக்கணிக்கப்பட்டதை கண்டித்து நாடாளுமன்றத்தில் தமிழ்நாடு எம்பிக்கள் முழக்கம் எழுப்பினர். சுகாதாரத்துறை பதிலுரையின் போது மதுரை எய்ம்ஸின் தற்போதைய நிலை குறித்து தெரிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி முழக்கமிட்டனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மதுரை எய்ம்ஸுக்கு குறைந்த அளவில் நிதி ஒதுக்கப்பட்டதை கண்டித்தும் கட்டுமான பணிகள் தாமதமாவதை கண்டித்தும் முழக்கம் எழுப்பப்பட்டது. மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை பணிகளுக்கு கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பிரதமரால் அடிக்கல் நாட்டப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஐந்தாண்டுகளுக்கு மேலாக மதுரை எய்ம்ஸ் கட்டுமான பணிகளை தொடங்காமலே உள்ளது ஒன்றிய அரசு என்று குற்றஞ்சாட்டி முழக்கம் எழுப்பினர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், விவரம் என்ன?
நாடாளுமன்றத்தில் இன்று ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா சுகாதாரத்துறை துறைக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பாக பதிலளித்து வருகிறார். அப்போது திமுக உள்ளிட்ட தமிழ்நாட்டை சேர்ந்த எம்பிக்கள் அனைவருமே இந்த மதுரை எய்ம்ஸ் நிலவரம் குறித்து பதிலளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். ஏன் மதுரை எய்ம்ஸ் புறக்கணிக்கப்படுகிறது, அதற்கு பதிலளிக்க வேண்டும் என்று அனைவருமே எழுந்து நின்று முழக்கமிட்டார்கள். இதற்கு பின்னர் பதிலளிப்பதாக தெரிவித்த ஜே பி நட்டா கடைசி வரை அதற்கு எதுவும் தெரிவிக்கவில்லை. இதேபோன்று கேரளா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த உறுப்பினர்களும் அந்தந்த மாநிலங்கள் சுகாதாரத்துறையால் புறக்கணிக்கப்படுகின்றன என்று குறிப்பிட்டு முழக்கமிட்டார்கள். தங்களுடைய மாநிலங்களுக்கு மருத்துவமனைகளை நிறுவுவதற்கு உரிய அனுமதிகள் வழங்கப்படவில்லை, நிதிகள் ஒதுக்கப்படவில்லை என்றும் அவர்களும் வலியுறுத்தினார்கள். குறிப்பாக மதுரை எய்ம்ஸ் தொடர்பாக தமிழகத்தை ஒன்றிய அரசு புறக்கணித்து வருவதாகவும் புதிய உரிய நிதி வழங்கவில்லை, அதற்கு உரிய பதிலை அளிக்க வேண்டும் என்று தமிழக எம்பிக்கள் வலியுறுத்தியும் அதற்கு ஜே பி நட்டா எந்த பதிலும் இன்று தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சந்தியா.
அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால்முருகன்.